Hi dears, welcome back. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய காலத்தில் எல்லாருமே ஃபேஸ் பண்ணுற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தான் முடி சீக்கிரமாகவே நரைச்சி போகிறது அப்படின்றது. முதல்லலாம் நாற்பது வயசுக்கு மேலே நரைச்சிருந்த முடி இப்போல்லாம் இருபது வயசுலேயே அந்த நரையெல்லாம் வர ஆரம்பிக்கிறது. முடியெல்லாம் வெள்ளையாக தெரிய ஆரம்பிக்குது. அப்படி இருக்கிற பிரச்சனைக்கு நமக்கு பெர்மனெண்ட்டாக ரிசல்ட் பார்க்குறதுக்கு வேண்டி இருக்கிற ஒரு அருமையான வீடியோங்க. கண்டிப்பாக நீங்கள் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு தோணுச்சுன்னா மறக்காமல் ஒன்று லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் அதுக்காக வேண்டிட்டு வெந்தயம் தான் நைட்டு ஃபுல்லாக சோக் பண்ணி வச்சுருந்தேங்க. வெந்தயம் இது மாதிரி நைட்டு ஃபுல்லாக நீங்கள் சோக் பண்ணி ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓவர் நைட்டும் நீங்கள் வச்சதுக்கப்புறமேட்டு ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் ரெஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி நம்ம ரெஸ்ட் பண்ணி வைக்கும்போது அதில் இருக்கிற அந்த தண்ணி நல்லா நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் வெந்தயம் சோக் பண்ணும்போது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வச்சுக்கோங்க. அப்படி ஒரு நாள் ஃபுல்லாக நமக்கு சோக்கான அந்த வெந்தய தண்ணி இந்த மாதிரி நீங்கள் ஒரு பாட்டிலில் போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த வெந்தயம் நல்லா சோக்கான தண்ணி நமக்கு ஒரு எல்லோ கலரில் இருக்குங்க. அந்த ஒரு தண்ணி நம்மளோட ஹேரோட க்ரோத்துக்கு அவ்வளோ பெனிஃபிட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் ஃபில் இந்த மாதிரி ஃபில்லர் டைப் பாட்டில் உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் அதே யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா எப்படி இருந்த பாட்டிலாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ பழைய பாட்டில் ஏதாச்சும் இருந்தால் அதில் சின்னதாக ஹோல்ஸ் போட்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம சொட்டு சொட்டை நம்ம ஸ்கேல்பிலெல்லாம் போட்டதுக்கு அப்புறமேட்டு நல்லா மசாஜ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா நமக்கு அந்த ப்ரீமெச்சூர் கிரே அப்படின்ற பிரச்சனை இருக்கவே இருக்காதுங்க. பெர்மனெண்ட்டாக நமக்கு அந்த மாதிரி நமக்கு ஏஜ் ஆகிறதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த ஒரு ப்ரீமெச்சூர் கிரேன்றது நமக்கு ரூட்டில் இருந்தே நமக்கு இல்லாமல் பண்ணி இது மாதிரி நமக்கு வர முடி நல்லா பிளாக்காக திரும்பவும் வர்றதுக்கு ஆரம்பிக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த ஒரு சிரம் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு இன்றைய காலத்தில் குழந்தைங்களுக்கு கூட சின்ன சின்ன நரையெல்லாம் பார்க்க முடியுது அவங்க முடியல. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இனிஷியல்ல இந்த மாதிரி ஒரு சிரம் நாம் ரெடி பண்ணி நம்ம இந்த மாதிரி நம்ம கரெக்டாக ரூட்டில் போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நல்லா மசாஜ் பண்ணி ஈவனாக அந்த தலையில் இருக்கிற எல்லா இடத்துலையும் படுற மாதிரி முடியல எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா போட்டு மசாஜ் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டோன்னா டெய்லி இது உங்களுக்கு அந்த நரை வர ஆரம்பிக்கும் போதே நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வந்துட்டீங்கன்னா விசிபிளாக உங்களுக்கு அந்த ஒரு நர முடியெல்லாம் சேஞ்ச் ஆகி ரூட்டில் இருந்தே முடி கிளியராக ஆரம்பிச்சிருங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஒரு fenugreek, இந்த ஒரு வெந்தயம் உங்களுக்கு எவ்வளோ உங்கள் முடிக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றது நீங்கள் ஜஸ்ட் ஒன்று கூகுள் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரிய வரும். அப்போ இனி நமக்கு இந்த மாதிரி நம்ம ஓவர் நைட் சோக் பண்ண இந்த ஒரு வெந்தயம் நம்ம எடுத்துட்டு இந்த தண்ணி நம்ம மாற்றி வச்சுக்க போகிறோங்க. ஆனால் அந்த நம்ம சோக் பண்ணி வச்ச அந்த ஒரு வெந்தயம் நம்ம இந்த மாதிரி பிளெண்டரில் போட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒன்று பிளெண்ட் பண்ணி எடுத்துடலாங்க. அதுக்கப்புறமேட்டு இது நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத பார்த்துடலாம். இந்த ஒரு fenugreekல வெந்தயத்தில் லெசித்தின் அப்படின்ற ஒரு காம்பவுண்ட் அடங்கி இருக்கிறதுனாலேயே நம்ம முடியை இந்த ஒரு fenugreek வந்துட்டு ரூட்டில் இருந்தே நல்லா ஸ்ட்ராங் ஆக்குதுங்க. அதனாலே நம்ம முடி நல்லா ஸ்ட்ரென்த்தாக வளர்கிறதுக்கு ஆரம்பிக்கும். அது மட்டுமே இல்லாமல் விட்டமின் சி, அது மாதிரியே பீட்டா கரோட்டின் இதில் த நிறையாவே அடங்கி இருக்கிறதுனாலே நமக்கு அந்த ப்ரீமெச்சூர் கிரே இந்த ஒரு fenugreek நமக்கு இல்லாமல் பண்ணிடுது. கண்டிப்பாக நீங்கள் இதுக்கு மேலே வாரத்தில் ஒரு நாளாவது இந்த மாதிரி எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நான் இப்போது இந்த ஒரு fenugreek வச்சு நல்ல ஒரு ஜெல்லு தாங்க ரெடி பண்ண போகிறோம். இந்த ஒரு வெந்தய ஜெல்லு நமக்கு மார்க்கெட்டில் இன்றைக்கி அவைலபிளாக இருக்குது. அது கேடாகாமல் இருக்கிறதுக்காக வேண்டிட்டு அதில் கெமிக்கல்ஸ் கலந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எல்லாம் ஆட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நம்ம கடையில் கெமிக்கல்ஸ் கலந்த இந்த மாதிரி வெந்தய ஜெல்லெல்லாம் வாங்குறதுக்கு நம்ம வீட்டிலேயே இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அதை நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டேங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்த இந்த ஒரு வெந்தய பேட்டர் நீங்கள் அப்படியே ரெஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு அரை ஹவர் டைமுக்கு இந்த மாதிரி நீங்கள் ரெஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நாம் அதில் இருந்து எப்படி இந்த ஒரு வெந்தய ஜெல் எப்படி நம்ம ரெடி பண்ணுறோம் அப்படின்றத பார்த்துடலாங்க. நல்ல ஒரு கண்டிஷ்னராக இந்த மாதிரி கண்டிஷ்னரெல்லாம் யூஸ் பண்ணவங்களுக்கு இது ரொம்பவே பயனுள்ளதாகவே இருக்குங்க. நல்ல ஒரு கண்டிஷ்னராக இந்த ஒரு ஜெல்லை நமக்கு பயன்படுத்தலாங்க. அப்போ பாருங்கள், நம்ம எப்படி அந்த ஜெல்லை ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு அரை ஹவர் டைமுக்கு நம்ம இதை நல்லா ஒன்று ரெஸ்ட் பண்ணி இப்படியே விட்டுறலாங்க. பாருங்கள், அரை ஹவர் டைம் முடிச்சிருச்சு, நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இதில் நம்ம கொஞ்சம் கூட சுடு தண்ணி ஊற்றி வெது வெது தண்ணி ஊற்றிட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம இது நல்லா ஒன்று ஒரு துணியில் போட்டு நல்லா வடிகட்டி எடுத்துடலாம். நம்ம வடிகட்டி ஸ்ட்ரெயினரெல்லாம் யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா இது நல்லா திக்காக இருக்கிறதுனால நமக்கு ஸ்ட்ரெயின் ஆகி கிடைக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால இந்த மாதிரி நீங்கள் சிந்தட்டிக் துணியெல்லாம் இருந்துச்சுன்னா அதுக்கு மேலே இந்த மாதிரி நம்ம பேட்டர் பண்ணி வச்சு அந்த ஒரு வெந்தயம் போட்டுட்டு நீங்கள் நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டிங்கன்னா கரெக்டாக அந்த வெந்தய ஜெல் நமக்கு கிடைக்குங்க. வெந்தயம் நம்ம முடியோட வ வளர்ச்சிக்கு அவ்வளோ நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அது மட்டுமே இல்லாமல் நம்ம நம்ம ரூட்டில் இருக்கிற அந்த ஒரு பிளட் சர்க்குலேஷன் நமக்கு ஸ்டிமுலேட் பண்ணி hair க்ரோத்தை நமக்கு இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குது. அது மட்டுமே இல்லாமல் நம்ம முடியெல்லாம் நல்லா சாஃப்டாக ஷைனாக மாறிடுங்க. ஃப்ரிஸியாக இருக்கிற அந்த பிரச்சனையெல்லாம் நமக்கு இருக்கவே இருக்காது. முடி நல்லா லாங்காக அடர்த்தியாக வளர்கிறதுக்கு ஆரம்பிச்சிருங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே நீங்கள் இந்த மாதிரி ஜெல்லெல்லாம் அப்ளை பண்ணி விட்டுட்டீங்கன்னா முடி நல்லா திக்காக அடர்த்தியாக வளர்கிறதுக்கு ஆரம்பிச்சிருங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், அவ்வளோதான். நான் நல்லா வெந்தய ஜெல் நீங்கள் ரெடி பண்ணிட்டேங்க. இதை நீங்கள் யூஸ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு கண்டிஷ்னராக உங்களுக்கு இந்த ஜெல் பயன்படுத்தலாங்க. பாருங்கள், சைடில் நான் இந்த ஒரு ஃபெனுக்ரீக்கால நம்ம முடிக்கு எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்றது நான் ஜஸ்ட் ஒன்று மென்ஷன் பண்ணியிருந்தேன். நீங்களும் கூகுள் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அவ்வளோ பெனிஃபிட் இந்த ஒரு ஃபெனுக்ரீக்கில் இருக்கா அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. பாருங்கள், நம்ம அந்த ஜெல் எடுத்த மிச்ச ஃபெனுக்ரீக்கு அதுவா அந்த ஒரு வெந்தயம் நீங்கள் தூக்கி போடணும்னு அவசியமே கிடையாது. அதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு திரும்பவும் இது மாதிரியே சுடு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி நீங்கள் மறுபடியும் ஜெல் ஒரு மூணு டைம் அந்த ஒரு வெந்தயத்தில் எடுத்துக்கலாங்க. முடியல இந்த மாதிரி நல்லா நீங்கள் வாஷ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நல்ல ஒரு கண்டிஷ்னராக நீங்கள் இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டீங்கன்னா முடி ஃப்ரிஸி ஆகாமல் நல்லா லாங்காக வளர்கிறதுக்கு ஆரம்பிக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நீ அது போலவே முடியெல்லாம் நரைச்சிருச்சுங்க. அதுக்கு கடையிலேருந்து கண்ட கண்ட கெமிக்கல்ஸ் எல்லாம் வாங்கி சலிச்சு போயிட்டோம். அதுக்கு வீட்லேயே நேச்சுரலாக எப்படி நல்ல ஒரு hairdye அதுவும் சீக்கிரமாகவே பண்ணலாம் அப்படின்றதுக்காக வேண்டிட்டு நம்ம ஒரு அருமையான ஒரு hairdye தான் பார்க்க போகிறோம். அதை எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நமக்கு இந்த மாதிரி கொஞ்சம் துரும்பு எடுத்த அயன் பேன் தாங்க தேவை. ஏன்னா அந்த ஒரு துரும்பில் இருக்கிற ஃபெரிக் ஆக்சைடு தான் நமக்கு இந்த டை நல்லா கருப்பாக ஆக்குதுங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே ஆம்லா பவுடர் தான், நெல்லிக்காய் பவுடர் தான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டு விட்டுருக்கேன். அந்த துரு பிடிச்ச பேனில் நாம் இது மாதிரி சின்னதாக ஒன்று சூடு பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம இந்த மாதிரி சூடு பண்ணி எடுக்கும்போது நமக்கு டையெல்லாம் நல்லபடியாக செட் ஆகி கிடைக்குங்க. பாருங்கள், அது லைட்டாக கலர் ஒன்று சேஞ்ச் ஆகி வரட்டும். அது வரைக்கும் நமக்கு லைட்டாக இந்த மாதிரியே மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாங்க. ஆம்லா பவுடர் இந்த மாதிரி சூடாகி வந்த உடனே நான் காஃபி பவுடர் தான் அதில் ஆட் பண்ணுறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் அதில் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அந்த காஃபி பவுடர் போட போடவே நீங்கள் அந்த ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைனா அது சீக்கிரமாகவே கட்டி ஆயிரும். அதுக்காக வேண்டி தான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. காஃபி பவுடரும் நம்ம முடியோட அந்த க்ரோத்தை பூஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அதுக்கப்புறமேட்டு நான் இங்கே கஞ்சி தண்ணி தாங்க ஊற்றுறேன். கஞ்சி தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறமேட்டு சீக்கிரமாகவே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா காஃபி பவுடர் இருக்கிறதுனாலேயே அது நமக்கு மேபி கட்டை பிடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் இந்த மாதிரி நீங்கள் நல்லா ஊற்றிட்டு அதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், அந்த ஒரு டை நம்ம மிக்ஸ் பண்ணும்போது நல்லா கருப்பு கலராகவே நமக்கு அந்த டை ரெடி ஆகுது. இந்த ஒரு hairdye செட் ஆகும்போது நல்லா திக்காக ஆக ஆரம்பிச்சிருங்க. அந்த மாதிரி இருக்கும் இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் கூடுதல் அளவு கஞ்சி தண்ணி இந்த மாதிரி ஊற்றிட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா அது அந்த ஒரு டை நமக்கு செட் ஆகி நம்ம அதை யூஸ் பண்ணுற டைமில் நமக்கு கரெக்டான ஒரு பதத்துக்கு அது ரெடி ஆயிருங்க. பாருங்கள், நல்லா கருப்பு கலராகவே நமக்கு இப்போவே நம்ம டை ரெடி ஆயிருச்சு. இது ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு நமக்கு ஆறுனதுக்கு அப்புறமேட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஓவர் நைட் ஒன்று ரெஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி ரெடி பண்ண டையில் நான் நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சு அந்த ஒரு வெந்தய ஜெல்லு தான் ஊற்றியிருக்கேன். வெந்தய ஜெல்லு கூட சேர்த்து நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு நம் நம்மளோட hair ரூட்டு ட்ரை ஆகாமல் பார்த்துக்கோங்க. அது மட்டுமே இல்லாமல் அந்த ஒரு ப்ரீமெச்சூர் கிரேன்றது நமக்கு இல்லாமல் பார்த்துக்கும். சீக்கிரமாகவே நமக்கு அந்த நரைச்ச முடியெல்லாம் ரூட்டில் இருந்தே கருப்பாக வளர்கிறதுக்கு ஆரம்பிச்சிருங்க. அதுக்காக வேண்டி தான் பாருங்கள், நம்ம டை இங்கே நல்லபடியாக ரெடி ஆயிருச்சு. இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் தலையில் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஓவர் நைட் ஒன்று ரெஸ்ட் பண்ண வச்சதுக்கு அப்புறமேட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் நீங்கள் எடுத்து தலையில் அப்ளை பண்ணிக்கலாங்க. இது மாதிரி உங்களுக்கு ஹோல் முடியும் நரைச்சிருந்துச்சுன்னா தலைமுடி ஃபுல்லாக இந்த மாதிரி டை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவர் நீங்கள் ரெஸ்ட் பண்ணி வச்சதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கிரே ஆன முடியில் மட்டுமே, கிரே ஆன பகுதியில் மட்டுமே நீங்கள் டை அப்ளை பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லபடியாக நம்மளோடது hairdye இங்கே செட்டாகி வந்துருச்சு. உங்களுக்கு வேணும்னா ரொம்ப திக்காக இருந்துச்சு அப்படின்னு தோணுச்சுன்னா கொஞ்சம் கஞ்சி தண்ணி கூட ஊற்றிட்டு நீங்கள் தலையில் அப்ளை பண்ணுற அந்த பதத்துக்கு ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் முடியில் இந்த மாதிரி அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க.
நீங்கள் அப்ளை பண்ணதுக்கு அப்புறமேட்டு வாஷ் பண்ணும்போது ஒரு ஜஸ்ட் ஒன் ஹவருக்கு அப்புறமேட்டு நீங்கள் தலையிலேருந்து அது வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. மைல்டு ஷாம்பு இல்லைன்னா சோப்பு யூஸ் பண்ணி வாஷ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஹைபிஸ்கஸ் பவுடரெல்லாம் இப்போ மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. அது வாங்கி நீங்கள் தண்ணியில் நல்லா கலக்கிட்டு இது முடி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு சேஞ்சஸ் இருக்கும். உங்கள் கிரே ஹேரெல்லாம் நல்லபடியாக கருப்பாயிருங்க. நீங்கள் யூஸ் பண்ண அந்த ஃபஸ்ட் டைமே உங்களுக்கு அந்த ரிசல்ட்டு கிடைக்கும். கண்ட கண்ட கெமிக்கல்ஸ் எல்லாம் கடையிலேருந்து வாங்கி யூஸ் பண்ணதுக்கு இந்த மாதிரி நேச்சுரலாகவே வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒன்று லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.